ராஜேஷ், மல்டிமீட்டர் கொண்டு வாங்க.
அண்ணே.
என்ன தம்பி, வேலை நேரத்துல இங்க வந்திருக்க?
அண்ணே, நாளையில இருந்து நம்ம கடைக்கு வேலைக்கு வந்துடுறேனே.
என்னது, வேலைக்கு வரியா?
இந்தாங்க பாய்.
என்னடா, இப்பதானடா 2 மாசம் முன்னாடி புதுசா கடை ஓபன் பண்ணது, பிரச்சனையா?
என்னண்ணே, கடை திறந்ததுல இருந்து 2 மாசம் 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு தானே ஓடுது. அதை வச்சு என்னண்ணே பண்ண முடியும்? அதே நமக்கு தொழிலா செட் ஆகாது, வேலைக்கு போலாம்னு சொல்லி வந்துட்டேனே.
கடை ஓடலையா? நாங்களும் கடை திறந்த புதுசுல உன்ன மாதிரியே தான், எங்களுக்கும் கடை சுத்தமா ஓடவே இல்லை. பத்தாததுக்கு இந்த ஊர்க்காரங்க எல்லாம் இருக்காங்க பாரு, என்னடா ரெண்டு பேரும் பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒர்க் ஷாப்பை திறந்து வச்சுட்டு காத்து வாங்குறீங்கன்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. அப்போதைக்கு உன்ன மாதிரி நாங்க மனசு உடஞ்சிருந்தோம்னு வை, இப்ப எங்களால இந்த இடத்துல நிக்க முடியாது. காலையில ஷட்டரை திறப்போம், சாயந்தரம் வெறும் கடையை அடைச்சிட்டு வருவோம். ஒரு ரூபா கூட ஓடாது. பக்கத்து கடைக்காரங்கள்ட்ட ஃப்ரெண்டுட்டெல்லாம் ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டை, 4 நாளைக்கு ஒரு வாட்டை ஒரு 500 ரூபா கொடுங்கன்னு கடனா வாங்கிட்டு அதை கொண்டு போய் வீட்டுல கொடுப்போம். இதுதான் இன்னைக்கு ஓடுச்சு அப்படின்னு. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு தொழில் வளரணும் அப்படின்னா குறைஞ்சது 3 வருஷம் ஆகும். அந்த தொழில் மூலியமா நீ வளரணும் அப்படின்னா 3 3 6 வருஷம் ஆகும். மனசை தளர விடாம போய் தைரியமா கடையை துற.